ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாஸ் வி இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டுருக்கக்கூடிய கார் ஜாஸ் வி இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர்லாக் ஆப்ஷன் இருக்குதுங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க ஏ ஏபிஎஸ் வித் டுர்பாக் ஆப்ஷனும் இந்த கார்ல இருக்கிறதா சொல்லிருக்காங்க கார்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட் கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச்சப்பாகலிங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸ்ல இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெபாசிட்டி அப்படின்னு கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜ் இல்லங்க எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸ்ல காரை மெயின்டெயின் பண்ணி வச்சிருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் ஐம்பத்தி ஒன்பதுங்க மதுரை ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலா ஒரு லட்சத்தி முப்பத்தி கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க எயிட்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக ஃபில் பண்ணியிருக்க பார்த்துக்கங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூர் பக்கத்தில் தான் ஒரு கார் காரட்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் காரட்டை தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்